இஞ்சியை நல்லா வழுவழுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. தோலெல்லாம் சீவிட்டு நல்லா கழுவி அரைச்சி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா மண் வாசனை அடிக்கும். அடுத்த பிறகு அது கொஞ்சம் கொஞ்சம் கெட்டியாகவே கொஞ்சம் நல்லா தேங்காய் நம்ம அரைச்சா எப்படி அரைப்போம் அந்த அளவுக்கு நல்லா ஒரு வழுவழுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்த பிறகு அதை அப்படியே ஒரு கடாயில் கொட்டி நல்லா அப்படியே கொஞ்சம் திக்காக வர வரலும் சின்ன தீயில வச்சு காய்ச்சிருங்க. காய்ச்சின பிறகு இப்போ நான் வந்து நம்மக்கிட்ட இருக்கிற வெல்லத்தை போட்டிருக்கேன். யூஸ்வலாக லைட்டாக கரைச்சி விட்டு பாகு எடுத்து வடிகட்டி தான் ஊற்றணும். ஆனால் இது அவசியம் இல்லை. என்கிட்ட இருக்கிற வெல்லம் சுத்தமாக தான் இருக்கிறதுனால மண் இல்லை, அதனால் நான் அப்படியே போட்டிருக்கேன். அது கரைஞ்சி வரட்டும். இப்போ இதை பாருங்கள், இது வந்து நம்ம என்னெல்லாம் போட்டிருக்கேன்னா பட்டை, ஒரு சின்ன துண்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய், அனாசிப்பூ, கல்கண்டு இதெல்லாம் போட்டு அரைச்சி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அந்த பவுடரையும் இதில் சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணுறோம். இதுங்க சளி பிடிக்க ஆரம்பிக்கும் போதே சாப்பிட்றணும். நீங்கள் சளியெல்லாம் பிடிச்சி நல்லா முத்தின பிறகு அப்போல்லாம் எடுக்கிறது ஸ்லோவாக ஒர்க் அவுட் ஆகும், வேறு ஒன்றும் இல்லை. சளி லைட்டாக பிடிக்குதா, இல்லை மழையில் நனைஞ்சிட்டு இருந்தீங்களா, உடனே இதில் ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டுடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா இருக்குங்க. இது கெட்டியாகி வந்தோடனே இது கூட நம்ம போட வேண்டியது என்னென்னா, இப்போ நம்ம போடுறது நெய் போடுறோம். இப்போ நெய் போட்ட பிறகு நம்ம அப்படியே கலந்துக்கலாம். ஸோ இது அல்வா பதத்துக்கு வருங்க. ரொம்ப கெட்டியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதனால் ஓரளவுக்கு நமக்கு கிண்டும் பொழுதே தெரியும், நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நமக்கு தேவையான அளவு எவ்வளோக்கு எவ்வளோ நெய் சேர்க்குறீங்களோ அவ்வளோக்கு கெடாது. எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். காஞ்ச ஸ்பூன் யூஸ் பண்ணுங்கள், ஈரமான ஸ்பூன் யூஸ் பண்ணக்கூடாது. ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுங்கள், கெடவே கெடாதுங்க. இது எப்பயுமே நம்ம வீட்டில் இருக்கிறது. இது ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, வீட்டுக்கு ஒரு நல்ல ஒரு மூத்த பாட்டி இருந்தால் எப்படி இருக்கும், உடனே உடனே நம்மளை கவனிப்பாங்கல்ல. அதுக்கும் மேலேங்க ஆண்டவர் நம்மளுக்காக இதெல்லாம் கொடுத்துருக்குறாரு. அதை நம்ம அழகாக பண்ணி வச்சுக்கலாம். எதுக்கு டாக்டர்கிட்ட போகணும்? முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலேயே செய்யுங்களேன். அடுத்த ஒரு செய்முறையில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஞான செல்வி பேட்ரிக்.